I am very happy. Start music.
அர்த்தమైందా?
லுக்கு போடுறா.
ரெடியா மாமே? Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா?
இயக்குனர் சேரனோட ஆட்டோகிராஃப் படம் 21 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வரக்கூடிய 14ஆம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுது. ஸ்னேகா, கோபிகா, மல்லிகா, கனிகா, இளவரசு உள்ளிட்டோர் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் 3 தேசிய விருதுகளை வென்றெடுத்துச்சு. ஆட்டோகிராஃப் படத்துல இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு பூக்களுமே என்ற பாடல் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருந்துச்சு. பிரபு சாலமன் இயக்கத்துல நடிகர்கள் மதி, ஸ்ரீதா ராவ், அர்ஜுன் தாஸ் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய கும்கி 2 படத்தோட ட்ரெய்லர் சென்னையில இன்னைக்கு வெளியிடப்பட்டுள்ளது. வடபழனியில் இருக்கக்கூடிய தனியார் வணிக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில இயக்குனர் நித்திலன், பிரபு சாலமன், லிங்குசாமி மற்றும் இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா ஆகியோர் கலந்துகிட்டாங்க. வருகிற 14ஆம் தேதி கும்கி 2 படம் திரையிடப்பட உள்ளது.
இது நம்ம யானையா பாரு.
இப்ப அவன் சாராயம்லாம் குடிச்சு வேற மாதிரி வளர்ந்து நிக்கிறான்டா.
அவன் ஏனலாடா.
யானை அங்க இருக்கு?
செத்துருச்சு, செத்துருச்சு.
திருமணத்திற்கு பிறகு நடிகை கீர்த்தி சுரேஷ் நடிக்கக்கூடிய புதிய படங்களோட எண்ணிக்கை 4ஆக உயர்ந்திருக்கு. விஜய் தேவரகொண்டா நடிக்கக்கூடிய தில் ராஜு தயாரிப்பில் உருவாகும் ரவுடி ஜனார்தன் படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்கக்கூடிய கீர்த்தி புதிதாக தோட்டம் அப்படிங்கிற படத்துல நடிக்க இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இது தவிர ஒரு தமிழ் படத்திலையும் மற்றொரு பாலிவுட் படத்திலும் நடிகை கீர்த்தி சுரேஷ் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காங்க. கத்தனா தி வைல்ட் சோர்சரர் என்ற படத்தின் மூலமா நடிகை அனுஷ்கா செட்டி மலையாள திரையுலகத்தில் அறிமுகமாகறாங்க. 9ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கிறிஸ்தவ பாதிரியார் கடமத்து கத்தனாருடைய வாழ்க்கை வரலாறு குறித்த இந்த படத்துல ஜெயசூர்யா, பிரபுதேவா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. கோகுலம் மூவிஸோடைய சார்பில் கோகுலம் கோபாலன் தயாரிக்கக்கூடிய இந்த படம் 15 மொழிகளில் தயாராகுது. அனுஷ்கா ஷெட்டியோட பிறந்த நாளையொட்டி கத்தனார் தி வைல்ட் சோர்சரர் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடப்பட்டிருக்கு. பாப் இசை உலகத்தோட முடிசூடா மன்னராக விளங்கிய மைக்கேல் ஜாக்சனுடைய வாழ்க்கை வரலாறு குறித்த புதிய படம் கோலிவுட்ல தயாராகியிருக்கு. ஜான் லோகன் திரைக்கதை எழுதி அன்டோயின் புகுவா இந்த படத்தை இயக்கியிருக்காரு. Nia Long, Laura Harrier, Giuliano Gruwaldi, Miles Teller மற்றும் கோல்மன் டொமிங்கோ ஆகியோர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. மைக்கேல் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்தோட டீசரும் தற்போது வெளியாகி இருக்கு.
And embrace the
Future. That's what people want.
நன்றி, வணக்கம்.